உங்க சரீரம் வளர்றது போல உங்களுடைய சரீரத்தினுடைய நாட்கள், அதாவது ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு கூடுறது போல உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஒரு வளர்ச்சி கண்டிப்பாகவே இருக்கணும். கொலோசியர்கள் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் வாசிங்க. அங்க நம்ம ஒரு வளர்ச்சி உடையவர்களாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. JESUS CHRIST எதுக்காக உங்களை பாவம் வர கழுவுறார் தெரியுமா? ரட்சிக்கப்பட்டா மட்டும் போதும், அப்புறம் படுத்துங்கனியா இல்ல. அதுக்கு பிறகு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் நீங்கள் சாட்சிகளாக இருங்கன்னு சொல்றார். நீங்க பூமிக்கு உப்பா இருக்கிறீங்கன்னு சொல்லப்பட்டு, நீங்கள் பூமிக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? நான் ரட்சிக்கப்படும் போது என் அனுபவம் இப்படி இருக்கு, இப்போ நான் என்ன அந்த ஆவிக்குரிய நிலைமை அடைஞ்சிட்டேன். அதுல முதல்ல நான் என்ன இருக்கு, இந்த வருஷம் கணுக்கால் அளவு இருக்கு, அடுத்து என்ன முழங்கால் அளவு, அடுத்து என்ன இடுப்பு அளவு, அடுத்து என்ன ஃபுல்லா, அடுத்து என்ன எதிர்நீச்சல் அனுபவம். இப்படி ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி அடைந்த ஒரு அனுபவத்தை நான் இங்க விசுவாசிகள் மத்தியில காணல. வாசிங்க
எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுக்குள் தேறினவனாக நிறுத்தும்படிக்கு.
போதும். அப்போ எதுக்காக உங்களை பாவமர கழுவுறாருன்னா, ரட்சிக்கப்பட்டு அப்படி போதுங்கிற ஒரு மனநிலையில வாழணுங்கிற இல்ல, நீங்க தேறின ஒரு அனுபவம் அடையணும், ஒரு வளர்ச்சி உங்களுக்குள்ள இருக்கு. அவங்கள பார்த்தா சொன்ன, அவர் மூத்த விசுவாசி, அவர் ஒரு மூப்பன், அவங்க ஒரு கண்காணி, அவர் சாட்சி ஜீவன் செய்யறாரு. அந்த சாட்சி ஜீவியத்தை அவங்க ஜீவியத்துல மட்டும் இல்ல, அவங்களோட குடும்பத்துல பாக்குறேன். ஏன் அந்த பிள்ளைங்க தகப்ப தாயை பற்றி சாட்சி சொல்லும், அந்த மனைவி புருஷனை பற்றி சாட்சி சொல்லும், அந்த புருஷன் மனைவியை பற்றி சாட்சி சொல்லும். எங்க எங்க சாட்சியம் ஜீவியம் இருக்கு? இல்ல. நீங்க விடுவிக்கப்பட்ட நீங்க, ரத்தத்தால கழுவப்பட்ட நீங்க, அவருக்குள் ஒரு தேறின ஒரு அனுபவம் இருக்கணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம். அந்த தேறின அனுபவம் என்னங்கிறத இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க.
ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள்.
ம் இந்த அனுபவத்தை நானும் நீங்களும் அடையணும். இது என்ன அனுபவம் தெரியுமா? ஒரு பூரணமான ஒரு வளர்ச்சி. அது என்ன பூரண சற்குணர் தெளிவா சொல்லப்பட்டு எப்படி தெரியுமா? யார் உங்களை கழுவுறா? தேவன். எதை கழுவுறார் தெரியுமா? இந்த உலகம் அசுத்தம், பாவம், இச்சை இதுக்குள்ள மூழ்கி இருக்கு. இந்த உலகத்துல நான் ஒரு சிலரை தெரிந்தெடுக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளாக மாத்துறேன், என் ஆவியை கொடுத்து அப்பா பிதான்னு சொல்லக்கூடிய ஒரு அனுபவத்துக்குள்ள கொண்டு வரேன். இப்ப நீங்க யாரு தெரியுமா? உலகத்துக்கு ஏற்றவங்க இல்ல, உலகத்தின் பிள்ளைங்கள் இல்ல, அசுத்தத்தின் பிள்ளைகள் இல்ல, சாத்தானுடைய பிள்ளைகள் இல்ல, என்னுடைய பிள்ளைங்க. அப்ப என்னுடைய பிள்ளைங்க வாயில மட்டும் சொல்றது இல்ல, இல்ல ஜெபம் பண்ணும்போது மட்டும் அப்பா அப்பான்னு சொல்றது இல்ல. என்ன ஒரு நிலைமைக்கு வரணும்னா, நான் பிதா, நான் உங்களோட தகப்பன், எனக்கு என்ன அனுபவம் இருக்கு தெரியுமா? பூரண சற்குணரா இருக்கக்கூடிய அனுபவம். நீங்க எந்த அனுபவத்துக்கு வரணும் தெரியுமா? அந்த பூரண சற்குணரா இருக்கக்கூடிய அனுபவம். அது என்ன பூரண சற்குணரா இருக்க அனுபவம்? வேத ஆராய்ச்சியாளர்கள் அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குறாங்கன்னா, துன்பப்படுத்துறவர்களை நம்ம முதல்ல நேசிக்கணும், அவங்கள ஆசீர்வதிக்கணும், அவங்கள அன்பு செய்யணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். வேதம் சொல்லுது, பூரண சற்குணராயிருங்கள்.
பிதா எப்படி இருக்காரு? நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஒவ்வொரு நாளும் முதுக காட்டுறோம், ஒவ்வொரு நாளும் அவரை சிலுவையில் அறையிறோம், ஒவ்வொரு நாளும் அவர் முகத்துல காரி துப்புறோம், ஒவ்வொரு நாளும் அவரை அவமானப்படுத்துறோம், ஒவ்வொரு நாளும் நம்முடைய கெட்ட எடுத்துக்காட்டு இல்லாத துன்மார்க்கமான சாட்சியற்ற ஜீவியத்தினால எத்தனையோ ஜனங்கள் தேவன் நாமத்தை தூ என்ன தூசிக்கிறாங்க. அவர் உடனே கையில சாட்டை எடுத்து அடிக்க வச்சுறாரு, உடனே கம்பத்தை அடிக்க வச்சுறாரு. இல்ல, பூரண சற்குணர். அப்ப நம்ம என்ன, பிதா நம்ம மேல பிள்ளைகளாக்கிட்டாரு. அப்ப ரத்தத்தினால கழுவுனார், சுத்திகரித்தார், பரிசுத்தப்படுத்தினார், எல்லாம் பண்ணிட்டாரு. இப்போ உங்களுக்கு ஒரு கடமை இருக்கு, ரட்சிக்கப்பட்டவங்களை சொல்றேன். அப்படியே நிக்கிறது இல்லை, அப்படியே தேங்கி கிடக்கிற நிலைமை இல்லை. என்ன, ஒரு குரோத் இருக்கணும், ஒரு வளர்ச்சி இருக்கணும். அது என்ன வளர்ச்சி? ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் பூரண சற்குணரா இருக்கேன், நீ எப்படிதான் இருந்தாகணும்? பூரண சற்குணர். அதுக்கு அர்த்தம் என்னையான்னு கேட்டா அது கொஞ்சம் கஷ்டம். ஆனா ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரும் போது, தினந்தோறும் சிலுவையை நம்ம தியானிக்கும் போது, அவருக்குள்ள நம்ம ஒப்பு கொடுத்து அடிமையா ஜீவிக்கும் போது முடியும், இல்லைன்னா முடியாது.